ஒரு விஷன் உண்டாயிடுது. விஷன் என்ன? பிளான். விஷன்னா ஒரு பிளான். ஏன் விஷன்றது முன்கூட்டியே பார்க்கிறது, என்னத்தை அடைய போகிறோம்ன்றதை முன்கூட்டியே பார்க்கறது தான் விஷன். விஷன்றது பார்வை கிடைச்சிருது நமக்கு. எப்படி அதை அடைய போகிறோம், எந்த ரூட்டில் போக போகிறோம், எப்படி அடைய போகிறோன்ற ஒரு பார்வை உண்டாயிடுது, ஒரு பிளான் உண்டாயிடுது. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா தரிசனத்தை எழுத சொல்கிறாரு. பலகையில் எழுதி ஓடுகிறவன் அதை பார்க்க முடியா வைகின்றார். அப்போ விஷன் உண்டாயிடுது. விஷன் இல்லாத ஆளை பார்த்துருக்கீங்களா? நீதிமொழிகள் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 29:18 வாசிக்கிறோம், தரிசனம் இல்லாமல் ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள். எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா ஆளுகளை? எந்த தரிசனம் இல்லாத ஆட்கள் எப்படி இருக்கீங்க? இருக்கேங்க. எப்படி போகுது? இதோ போகுது என்னமோ, எங்கேயும் போகல இவர், அப்படியே ஸ்டாலிங்கில் இருக்கிறார் இவர். எங்கேயும் போகிற மாதிரி இல்லை, எந்த பிளானும் கிடையாது, எந்த விஷனும் கிடையாது, எந்த தரிசனமும் கிடையாது, எந்த விருப்பமும் கிடையாது. ரொம்ப பரிசுத்தராயிட்டார் இவர். கேட்டால் என்ன சொல்கிறாரு? எனக்கு அந்த ஆசைலாம் கிடையாது, இந்த sampchelladurai பயங்கர ஆசை உள்ளே வச்சிருக்கிறாரு, எனக்கு தான் ஆசை கெடுக்காது. கடவுள்கிட்டேருந்து வர்ற பரிசுத்தமான ஆசைகள் உங்களை ஒரு நல்ல மனுஷனாக உருவாக்கும். எத்தனை பேர் நல்ல ஆட்கள் இருக்கிறீங்க இங்க? நல்ல மனுஷனாக இருந்தால் உள்ள ஒரு ஆசை இருக்கணும். அந்த ஆசை கடவுள்கிட்ட வந்த ஆசையாக இருக்கணும், பரிசுத்தமான ஆசையாக இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், உழைப்பு இருக்கணும், முயற்சி இருக்கணும். ஹலோ, இருக்கீங்களா? தரிசனம் இருக்கணும். அதான் நல்ல மனுஷன். அதெல்லாம் இல்லாதவன் பிரயோஜனமற்ற மனுஷன். இதெல்லாம் வந்த பிறகு இன்னொன்று வருது, அது கண்டிப்பாக வரும். நான் சொல்கிறேன், கடவுள் உங்களை எதுக்காவது அழைச்சிருந்தாருன்னா, உங்களை எதுக்காவது ஆசையை வச்சுருந்தாருன்னா ப்ரொவிஷனும் வரும். அதுக்குரிய எல்லா ஆதாரங்களும் உண்டாகும். பணம் தேவையா, ஞானம் தேவையா, கிருபை தேவையா, திறமை தேவையா, எல்லாத்தையும் கர்த்தர் தருவார். தரமாட்டாருன்றாங்க சிலர். எப்படி பிரதர் கிடைக்கும்? நீங்கள் சொல்கிறீங்க தருவார்னு, காசு எப்படி கிடைக்கும் பிரதர்? கிடைக்காது பிரதர். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் சொல்கிறேன், எனக்கு சொல்லாத நீ. நான் ஸ்விம்மிங் பூலில் இறங்கி உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வர நனைஞ்சு தொப்பக்கட்டையாக வெளியே வந்து நிற்கிறேன். ஸ்விம்மிங் பூலில் தண்ணி இல்லைன்னா என்ன அர்த்தம்? நான் இப்போ தான் குதிச்சுட்டு வெளியே வந்திருக்கிறேன். நான் சொல்லுகிறேன், தருவார், நிச்சயம் தருவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. சில ஆளுங்களை விட்டீங்கன்னா ரொம்ப இது பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியாது பிரதர்.